மரவள்ளி கிழங்கு அவிஞ்சிட்டுது நல்லா. கூழ் வந்து ரெடி ஆயிட்டுது. இதோட சேர்த்து நான் கூழுக்கு புளி விடணும். புளி விடுறேன்.
இந்தியாவில் மரவள்ளி இது முருங்கை.
முருங்கைக்கீரை இருக்குது, அதையும் போட்டுட்டு இதுல வந்து இது கிடக்குது, இஞ்சி எல்லாம் உள்ளேயும் மிளகும் போட்டிருக்கிறேன், அதையும் இதுக்குள்ள காய்ச்சிட்டேன்.
ஓ, சாப்பிடத்தான் போறீங்க. உப்பா சாப்பிடுப்பா.
எங்க சாப்பிட்டு பார்க்க போகுது கூழ் எப்படி இருக்கு.
ட்ரை பண்ணி பாரு, சூப்பு நல்லா
மச்சான் சாப்பிட என்ன பண்ணி?
சரி, சாப்பிடலாமே, ட்ரை பண்ணி பாரு.
அண்ணா
ஓகே, அப்போ பார்த்துருப்பீங்க,
போட்டு கொடுத்தாங்க. அப்படியே ஒரு விமானம் அண்ணா. சரி,
சூப்பு வந்து நல்லா இருக்கு. அப்போ நீங்களும் வந்து உங்களோட வீட்டில் வந்து இப்படி இதே மாதிரி செய்வீங்களா, சூப்பராக இருக்கு.
புரிஞ்சுதா?
தேங்காய் எண்ணெய் என்ன மாதிரின்னு சொல்லுங்க.
அப்ப அடுத்த என்ன மாதிரி அடுத்த நீங்க போறீங்களா நாங்க போறோம்.
இது வந்துட்டா சும்மா நாங்கள் சாம்பிள் செய்தது. நான் இனி பிறகு ஒரு நாளைக்கு ஒரு டீமாக செய்வோம்.
குளிருக்குன்னா கூழ் தான் குடிக்கணும். குளிருக்கு கூழ் தான் குடிக்கணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு வந்து கூழ் காய்ச்ச போகிறோம். அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்படியே எங்கே அழகங்க நான் வந்திருக்கிறேன். பிஸியாக நிற்கிறோடக்கு. இப்போ வந்து நாங்கள் வந்து கூழ் காய்ச்சறதுக்கு இதில் வந்து கனவா வந்து கனவா வெட்டி கொண்டுருக்கிறோம். இங்கே பாருங்க, இறால் க்ளீன் பண்ணியாச்சு. இதில் வந்து மரவள்ளி கிழங்கு இருக்குது. இஞ்சால வந்து முருங்கையில் இதுக்கு வந்து போஞ்சியும் காளானும் இருக்குது. இதில் உள்ளி மிளகு அதோட வந்து இஞ்சால ஒடியல் மா வந்து ஊற வச்சிருக்கு. அப்போ நாங்கள் வந்து இனி செய்யக்குள்ள பார்ப்போம். வந்து கண்டினியூ. தோசான் துக்கா
ஹாய்.
எப்படி குளிரெல்லாம் எப்படி அடிக்குது? துசான் என்ன சமைக்க போறீங்க? இப்போ வந்து நாங்கள் வந்து மீனை அவிச்சு அப்படியே முள்ளுகள் அதுகளெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நாங்கள் இனி கூழ் செய்ய ரெடியாக போகிறோம். இப்போ வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சிருக்க என்னத்துக்குன்னு சொன்னால் அரிசி போட போகிறோம்.
என்ன அவனுக்கு பேட் கமான் போட்டு
அரிசி போட்டு தான் இனி தொடங்க போகிறோம்.
அந்த பெரியன்னு சொல்றது
அதில்
போட்டே முன்னாடி உள்ளுக்கு வாரணும்னா சரியா அதை தாண்டி இங்கால வரும்.
இதுக்குள்ள வந்து கொதிக்கிறதுக்கு புழுங்கரிசி போட்டிருக்கேன் கூழுக்கு.
ஆறு ஓட்டு அங்கால தாண்டி இங்கால வரும்.
இது நல்லா அவியணும். அவிஞ்ச பிறகுதான் மரக்கறி எல்லாம் போடணும். அதோடு சேர்த்து இதுல வந்து மிளகு பயறு
அக்கறியா என்ன
அது சகதியா செய்து வச்சிருக்காங்க.
கிடக்குது. நீங்க கவுப்பி கடலை கொண்ட கடலை எது வேண்டாலும் போடலாம்.
சகதி மாதிரி வச்சிருக்காங்க.
அது கொஞ்சம் சாப்பிட நல்லா இருக்கும்.
அதுக்கு நீங்கள் குதிச்சு நீயும் செய்யலாம்.
அவ்வளவுதான்.
இந்தியாவில் வந்து பாருங்க, மீன் எல்லாம் எல்லாம் முள்ளெல்லாம் எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கு.
கோயிலே என்ன கோயில
ரைஸ் வந்து அரிசி வந்து நல்லா புழுங்கரிசி தான் இது அவிஞ்சிட்டுது ஓரளவு. நாங்கள் நிறைய போட்டு அவிக்க இது அவிஞ்சு வந்துட்டுது.
இந்த கோயில
இதில் வந்து மீன் அவிச்ச தண்ணி இருக்குது, அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் இதில் ஆட் பண்ணிட்டு வந்தேன். இப்போ வந்து இறால் இதுக்குள்ள போடுவோம், அவியட்டும்.
சீவரது என்ன அந்த ஒவ்வொரு
அடுத்தது வந்து நண்டு இருக்குது, நண்டு
இதாச்சி
என்னப்பா கோயிலா வெட்டி அது வந்து
போடுவோம்.
ரெண்டு கோயில இருக்குங்க, ரெண்டு இனம் இருக்கு.
இந்த இறால் இந்த தலை வந்து நல்லா இருக்குமன்றதுக்காக க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதையும்
ஒன்றுக்கு பேர் புலையன், புலையன் என்று சொல்றா, அதுதான் அந்த பாணி போடுற கோயில.
சடையன், ஒன்றுக்கு சடையன்.
அந்த சடையன் என்று சாமான் அது கோயிலுக்கு தான் ஃபேமஸான இடம்.
வந்து கணவாயும் நாங்கள் போட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் அவிய விடுவோம்.
அந்த கோயிலையும் கச்சாம கோயில கச்சா
எங்க கோயில வைக்கிறாங்க அந்த இடத்த சொல்லுங்க, நான் போறேன்.
அவிய விட்டுட்டு தான் நான் இனி இதுக்கு மரக்கறி போட போறேன்.
அட்ரஸ் தானே ப்ளீஸ்.
பருத்தி இல்ல முதல்
இந்த மீனை வந்து அவிச்சு போட்டு இதை க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன் நான்.
அதை உடச்சே விட்டுருவாங்க.
அதை வந்து இதுக்குள்ள போட போறேன்.
கண்டு பருவத்துக்கு வராங்க, தண்ணி கட்டக்கல.
அதை காய்ச்சி குடிக்கிறாங்க.
அந்த கீழே அந்த பொட்டு போட்டு அடிக்கிறதெல்லாம் உடச்சி அடிச்சு போடுவாங்க. வேற மண்டா மண்டா அடிச்சு
இது இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு வச்சிருக்கிறோம், அதையும் இதுக்குள்ள போட்டுட்டு இதுல வந்து காளானும் இது என்ன போஞ்சிக்காய் இருக்குது, அதையும் இதுல போடுவோம்.
போஞ்சி போட்டு நல்லா அவிஞ்சு முடிஞ்சுதான் நாங்கள் வந்து இனி
அது அவிஞ்சு முடிய இதுல பாருங்க முருங்கைக்கீரை இருக்கு, அது கொஞ்சம் லேட்டாக தான் போட போறேன்.
தான் முருங்கைக்கு
அதோட சேர்த்து இந்த பயறு இருக்குது, இந்த பயரை கொஞ்சம் போடுவாங்க.
மிளகட்டின பேர்.
ஓகே, மரவள்ளி கிழங்கு அவிஞ்சிட்டுது, நல்லா கூழ் வந்து ரெடி ஆயிட்டுது.
ஓகே,
இதோட சேர்த்து நான் கூழுக்கு புளி விடணும், புளி விடுறேன்.
இஞ்சால மரவள்ளி இது முருங்கை
முருங்கைக்கீரை இருக்குது, அதையும் போட்டுட்டு
அரைவாசிக்கு மேல
இதுல வந்து இது கிடக்குது, இஞ்சி எல்லாம் உள்ளேயும் மிளகும் போட்டிருக்கிறேன், அதையும் இதுக்குள்ள போடுவோம்.
ஏன் முருங்கையில் வச்சிருக்கு, அதையும் போடணும்.
உப்பளாவை போய் குடிக்கலாம். இதை
நல்லா துளாவிட்டு இன்னும் ஒரு கொஞ்சம் முருங்கையில் இருக்கு, அதையும் நாங்கள் அப்புறம் போட போகிறோம்.
இப்பயே போடுவோம். இது மல்லி இருக்குது, மல்லியிலையும் போடுவோம். என்ன
அது வந்து இறக்க கொஞ்சம் லைட்டாக போடும்.
அடே நாலு பேருக்கு தானே.
ஓகே, நாங்கள் இப்போ நல்லா துளாவிட்டு
இப்போ வந்து நாங்கள் கூழ் காய்ச்சிட்டோம்.
என்னப்பா? ஓ, அது சாப்பிட தான் போறீங்க. உப்பா சாப்பிடுப்பா.
எங்கிருந்து சாப்பிட்டு பார்க்க போகுது கூழ் எப்படி இருக்கு.
ட்ரை பண்ணி பாரு, சூப்பு நல்ல
மச்சான் சாப்பிட என்ன பண்ணி?
சரி, சாப்பிடலாம ட்ரை பண்ணி பாரு. நீ களி களி
என்ன விலைக்கு போடுவீங்க? 6.2 million.
இப்போ நாங்கள் வந்து சூப்பு வச்சுட்டோம்.
அது ஃபேமஸ்.
அப்போ குடிச்சு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஃபேமஸோ வாழைப்பழம் தானே.
யா, சும்மா வாழைப்பழத்தை பேப்பருக்கு டேப் பண்ணி வைக்கிறாங்க.
தம்பிக்கும் குடிச்சிருக்கா? தம்பிக்கு நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது.
ஓகே, நல்ல பிள்ளை.
நீங்கள் கொண்ட செய்து விடுங்க. நீங்கள் பனானாவை ஒட்டி கொண்டு சின்ன பையன் அண்ணா
குறைக்குதா இல்லையே?
இதில் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி
சில்லி போட்டுட்டாங்க.
ஓ, சில்லி அது கொஞ்சம் தான்.
சூப்பர் டேஸ்டாக இருக்குது.
6 மணி தான் தெரியுமா இது?
Elon Musk.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
But yeah,
okay, அப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு இதாண்டுவோம். சுசாந்த், எப்படி இருக்கு சாப்பாடு?
ஸ்பைசியா இருக்கணும்.
ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஓகே
அண்ணா இந்த நேரா போட்டு கொடுத்தாங்க.
ஓகே, அப்போ பார்த்துருப்பீங்க
அப்படியே ஒரு விமானம் அண்ணா. சரி,
சூப்பு வந்து நல்லா இருக்கு. அப்போ நீங்களும் வந்து உங்களோட வீட்டில்
இதை பாருங்க, வழியா
ஐடியா புரிஞ்சுதா?
வந்து இப்படி இதே மாதிரி செய்வீங்களா சூப்பராக இருக்கு. தேங்காய் எண்ணெய் என்ன மாதிரின்னு சொல்லுங்க.
அப்ப அடுத்த என்ன மாதிரி அடுத்த நீங்க போறீங்களா?
இது வந்துட்டா சும்மா நாங்கள் சாம்பிள் செய்தது.
நாங்க போறோம்.
நான் இனி புற ஒரு நாளைக்கு ஒருக்கா தீமா செய்வோம்.
குளிருக்குன்னா கூழ் தான் குடிக்கணும். குளிருக்கு கூழ் தான் குடிக்கணும்.
ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து சூப் எல்லாம் விளாண்டி குடிச்சிட்டோம். அப்போ இந்தியாவில் கங்கா அண்ணன் வேறு குடிக்க எப்படி இருக்கு சூப்பு?
நல்லா இருக்கு. அடுத்த ஆட்டம் இதை விட அடுத்த ஆட்டம் டிஃப்ரெண்டா வேற லெவல்ல
துசாந்த் எப்படி குடிச்சா நீ அல்ல?
சூடா இருந்தது.
செய்யணும்.
ஆ, சூடாக இருந்தால் நல்ல.
இது ஓகே தான். ஆனா அடுத்த ஆட்டம் வேற வேற டிசைன்ல செய்யணும்.
துசாந்துக்கு வந்து உரைப்பு கூடவா மிஸ்பைசி நான் கூட போட்டோடைய உரைப்பு. ஆனால் எங்களுக்கு ஓகே, உரைப்பு தான் பிடிக்குமாண்டோடியா. ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து எல்லாரும் சூப் எல்லாம் குடிச்சாச்சு. ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். காணொலி பற்றிய கருத்துக்களை உங்களோட கொமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டன் தட்டினா தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும்.
லைக் பண்ணு.
அப்போ இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்வோம். பாய்.
தம்பி.
பாய்.